Hello friends, welcome to Chilly Cook. vanga oru recipe pakalam. P for பாவக்காய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம பாவக்காவை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்தின பிறகு அதில் தாளிப்புக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, கருவேப்பில் சேர்த்தி நல்லா நம்ம அதை தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற பாவக்காவை சேர்த்திக்கலாம். அது நல்லா வதக்கிக்கலாம். பாவக்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம நிறையா வதக்கிட்டே இருக்கணும். வதக்க வதக்க அது தோல் சுருங்கி வந்தால் தான் பாவக்காய் ரெடி ஆகும். நடுவில் நம்ம தேங்காய் கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காவை நல்லா வதக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வச்சு விட்டு விட்டு நீங்கள் வதக்குனிங்கன்னா பாவக்காய் சீக்கிரம் வதக்கிடலாம், சீக்கிரம் ரெடி ஆயிரும். நடுவில் நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பாவக்காய் சீக்கிரம் வதக்கி வரும். உங்களுக்கே தெரியும், நீங்கள் அந்த 10 நிமிஷம் விட்டு விட்டு வதக்க வதக்க தோல் சுருங்கி வரும், கலர் லைட்டாக மாறும். அது நல்லா தோல் சுருங்கி வந்த பிறகு அதில் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை தூவிக்கலாம். அதையும் நம்ம வதக்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். அதனால் பாவக்காய்க்கு நம்ம பாவக்காய் வதங்கின பிறகு தான் போடணும், இல்லைன்னா வெங்காயம் கருகிரும். பாவக்காய் கூட வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கினோம்னா வெங்காயம் வதங்கிடும். அது கூட நம்ம டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துன பிறகு அதை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் நல்லா சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நல்லா நம்ம அதை வதக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூட துருவி வச்சுக்கிற தேங்காய் சேர்த்திக்கலாம். நம்ம துருவி வச்சுக்கிற தேங்காய் போட்டு வதக்கின பிறகு நம்ம 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி வதக்கினோம்னா டேஸ்டியான பாவக்காய் ready. Like and subscribe Chilli Cooks.